கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. ஏன் எனக்கு மட்டும் என்ற தலைப்பிலே நான் சொல்லப்போகிறேன். எனக்கு மட்டும் ஏன் இந்த பாடு உபத்திரவம்? எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம் ஏன் வருகிறது? நான் என்ன தவறு செய்தேன்? உண்மையாக இருந்தது தவறா? நன்மை செய்கிறது தவறா என்று சொல்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். சோர்ந்து போகாமல் நீங்கள் செய்கிற நன்மைகளை எப்பொழுதும் தொடர்ந்து செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கவலைகள் எல்லாம் மாறும். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். இனி தீங்கை காணாது இருப்பீர்கள். இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை, வியாதி இல்லை, போராட்டம் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சந்தோஷமாய் நித்திய நித்தியமாய் கடவுளோடு இருக்கும் நாட்களை நினைத்து கொள்ளுங்கள். நினைத்து சந்தோஷப்படுங்கள். இந்த பூமியிலே பாடுகள் உண்டு, உபத்திரவம் உண்டு. நான் உலகத்தை ஜெயித்தது போல நீங்களும் ஜெயிங்கள் என்றார். கிறிஸ்துவின் நிமித்தம் அநேக பாடுகள் வரும் என்றார். என் நிமித்தம் நீங்கள் துன்பப்படுவீர்கள், அடிக்கப்படுவீர்கள், கொலை செய்யப்படுவீர்கள் என்றார் இயேசு. இந்த பாடுகளை நினைத்து கலங்காதீர்கள். மறுமையில் இருக்கும் நாட்களை எண்ணி சந்தோஷப்படுங்கள். உங்கள் முன்னே இருந்த தீர்க்கதரிசிகளும் ஊழியர்களும் தேவ பிள்ளைகளும் இப்படியே துன்பப்பட்டார்கள். எல்லாவற்றையும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்து தங்கள் ஓட்டத்தை முடித்தார்கள். இன்று தேவ ராஜ்யத்தில் கர்த்தரோடு இளைப்பாறுகிறார்கள். நாம் ஒரு நாள் இளைப்பாறுவோம் தேவனோடு. எனக்கு அன்பானவர்களே, இந்த பூமியின் வாழ்க்கையிலே வரும் சந்தோஷத்தை குறித்து ஏங்காதீர்கள். நாம் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் எல்லாவற்றையும் செய்து கர்த்தருக்கென்று சந்தோஷமாய் நாம் செய்யும்போது இங்கே இருக்கிற ஒரு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மறுமையிலே கிடைக்க போகிற கிடைக்க போகிற ஆசீர்வாதமும் நிச்சயமாய் கிடைக்கும். இந்த துன்பத்தை கண்டு நீங்கள் வருந்தாதீர்கள். சரிங்களா? இதை உங்களுக்கு சொல்லி உங்களை உற்சாகப்படுத்தணும் என்று நான் நினைக்கிறேன். நினைச்சதுனால தான் உங்ககிட்ட சொல்லுகிறேன். நான் இவ்விதமாய் கடந்து சென்று கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்கிறேன். நன்றி.